திண்டுக்கல் பேகம்பூரில் அரிசி அரவை மில்லில் 4200 கிலோ ரேஷன் அரிசி கார் பறிமுதல், 2 பேர் கைது. செவ்வாய்க்கிழமை இரவு 8:45 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பேகம்பூர் பகுதியில் உள்ள SAM அரிசி அரவை மில்லில் திண்டுக்கல் மேற்கு தாலுகா வட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் திண்டுக்கல் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை ஆய்வாளர் சுகுணா தலைமையிலான போலீசார் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அரிசி அரவை மில்லில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு ரேஷன் அரிசி மற்றும் பாலிஷ் செய்த ரேஷன் அரிசி இருப்பதைக் கண்டு இதனை பதுக்கி வைத்திருந்த திண்டுக்கல் செல்லாண்டியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த முஸ்தபா மகன் ஹபீப் ரஹ்மான் வயது 49 மற்றும் திண்டுக்கல் நெட்டு தெரு பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் மகன் மணிகண்டன் வயது 29 ஆகிய 2 பேரை கைது செய்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 3000 கிலோ ரேஷன் அரிசி, பாலிஷ் செய்யப்பட்ட 1200 கிலோ ரேஷன் அரிசி, கடத்தலுக்கு பயன்படுத்திய வேன் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக முக்கிய குற்றவாளியான முருகன் என்பவரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.